அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இது மதீனாவில் அமைந்துள்ள மஸ்ஜிதுல் புகாரி எனப்படக்கூடிய பள்ளிவாயல். இந்த பள்ளிவாயல் அமைந்துள்ள இடம் மதீனாவில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வீடு அமைந்திருந்த இடத்தில்தான் இந்த பள்ளிவாயல் அமைக்கப்பட்டுள்ளது. ஒசிச ஹிஜ்ரி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த பள்ளிவாயல் அமைக்கப்பட்டிருக்கிறது. இமாம் புகார் ரஹ்மத்துல்லாவுடைய வீடு இங்குதான் அமைந்திருந்தது. எங்கிருந்து தான் இமாம் புகார் ரஹ்மத்துல்லா அவர்கள் சஹீஹுல் புகாரியை எழுதினார்கள். சஹீஹுல் புகாரி மாத்திரமல்ல, இன்னும் பல கிதாபுகளை இங்கிருந்து தான் இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய ஒரு சரித்திர முக்கியத்துவமிக்க இடம். இந்த இடம் தற்போது பள்ளிவாயிலாக மாற்றப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ்.